வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். தூக்கமின்மை நிறைய பேர் சொல்றீங்கல்ல, பெரும்பாலான பேர் என்கிட்ட பேசும்போது தூக்கம் இல்லை, அதனாலதான் நிறைய பிரச்சனைனே சொல்றாங்க. அதுக்கு நிறைய இந்த மருந்து மாத்திரை போடுறதெல்லாம் என்னைக்கு நாள் ஆபத்துன்னு தெரியும் இல்லைங்களா? அப்ப நம்ம வீட்டு வைத்தியம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சில பேர் கேக்குறாங்க. ஒரு 15 வயதுல இருந்து 60 வயசு வரைக்கும் உள்ளவங்க எல்லாருமே செய்யக்கூடியதான்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு சிம்பிள் வைத்தியம் தான். கசகசான்னு சொல்லுவோம்ல, உணவுகளை நம்ம வந்து சேர்த்துக்குவோம் இல்லையா? அந்த கசகசாவை என்ன பண்ணணும்னா, ஒரு 2 ஸ்பூன் கசகசாவை எடுத்து சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணியில போட்டு ஊற போட்டுறணும். இல்ல ஒரு கால் டம்ளர் இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு 15 நிமிஷம் ஊற போடணும். ஊற போட்டு அதை எடுத்து மிக்சியில போட்டு நல்லா அடிச்சு துணியில வந்து அந்த மெல்லிஸ் அந்த மஸ்லின் கிளாத்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வடிகட்டுற துணி, அதுல போட்டு வடிகட்டி எடுத்தோம்னா ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அந்த மாதிரி தான் வரும், சரிங்களா? அதை வந்து கொஞ்சம் பெரியவங்களா இருந்தா 2 ஸ்பூன் கூட சாப்பிடலாம், இல்லைன்னா ஒரு ஸ்பூன் குடிச்சா ரொம்ப நல்லது. இரவு நல்லா தூக்கம் வரும். படுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சா போதும். இப்ப சில நாடுகள்ல கசகசா அலௌடு கிடையாது, அரேபிய கண்ட்ரிகள்ல சில நாடுகள்ல அலௌடு கிடையாது. நம்ம வந்து உணவுல பயன்படுத்துற ஒரு விஷயம் தானே, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஊர்ல வந்து சார மளிகை கடைகளே கிடைக்கிற ஒரு நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்துற பொருள் தான். இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா இது வந்து வாரத்துல ஒரு 3 நாள் 4 நாள் எடுத்துட்டா போதும், ரெகுலரா எடுக்க வேண்டாம். என்ன காரணம்னா, ஒரு விஷயத்திலேயே நம்ம அடிக்ட் ஆயிடக்கூடாது. அது நான் அந்த கசகசா குடிச்சாதாங்க எனக்கு தூக்கம் வரும், மாத்திரை போட்டாதான் தூக்கம் வருங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடக்கூடாது, சரிங்களா?